கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, ஆராதனை நாயகன் நீரே. என் தேவனாகிய ஆண்டவரே, உம்மை என் முழு இருதயத்தோடும் துதித்து உமது நாமத்தை என்றென்றைக்கும் மகிமைப்படுத்துவேன். சங்கீதம் 86:12 வசனம். இரக்க குணம் கொண்ட ஒரு வெள்ளைக்காரர் இருந்தாராம். அவர் மிகுந்த மனிதநேயம் மிக்க ஒரு பெரிய பணக்காரர். அவருக்கு நற்செயல்கள் புரிய வேண்டும் என்ற நல்லெண்ணம் அதிகம் காணப்பட்டது. அது மனிதர்களை அடிமை சந்தையில் விற்று வாங்கும் மகா கொடிய காலத்தில் அவர் வாழ்ந்து வந்தார். அந்த வெள்ளைக்கார பிரபு அடிமை சந்தைக்கு சென்றார். ஒரு நீக்ரோவை 20 தங்க நாணயம் கொடுத்து விலைக்கு வாங்கினாராம். அவனை தனக்கு அடிமையாக வைத்து கொள்ளாமல் அவனை விடுதலை செய்தாராம். நீக்ரோ பயந்து நடுங்கி வியப்புடன் அவரை பார்த்தாராம். அவனுக்கு ஒரு நல்ல அளவு பணம் கொடுத்து நிலமும் கொடுத்து பயிர் செய்து நீ சுதந்திரமாக சந்தோஷமாக வாழும்படி அவருக்கு அறிவுரை சொன்னாராம். அவன் விவசாயம் செய்தான், கடுமையாக உழைத்தான். அவனுக்கு நல்ல லாபமும் கிடைத்தது. அவனுக்கு ஆனால் மகிழ்ச்சி மாத்திரம் இல்லை. சுதந்திரத்தை அனுபவிக்க முடியவில்லை. அந்த வெள்ளைக்கார பிரபு அந்த அடிமைக்கு திருமணம் செய்து வைத்தார். ஆயினும் அவனது ஏக்கம் தீரவே இல்லை. எனக்கு ஒரு எஜமான் இல்லையா என்று தனக்குள்ளேயே கேட்டு தூக்கம் வராமல் தவித்தான். ஒரு நாள் காலை எழுந்தான். தன்னை சுதந்திர புருஷனாக்கிய ஆங்கில பிரபுவிடமே சென்றான். ஐயா, நான் உமக்கு அடிமை, ஆராதிக்க எனக்கு ஒரு எஜமான் வேண்டும் என்றானாம். ஆங்கில பிரபுவுக்கு ஆச்சரியமாய் இருந்தது. தம் குறைவை அவர் உணர்ந்தாராம். இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்ட இயேசு கிறிஸ்துவை அவனுக்கு காட்டாமல் போய்விட்டோமோ என்று சொல்லி இயேசுவை குறித்து கூறினாராம். அவரே நம் ஆராதனைக்குரிய பெரியவர், எல்லாருக்கும் அவர் ஒருவரே எஜமான் என்று கற்றுக் கொடுத்தாராம். ஆண்டவரை துதித்து பாடி ஆராதனை செய்து அவரை மகிமைப்படுத்து என்று அந்த நீக்ரோவிடம் அவர் ஆலோசனை சொன்னாராம். அந்த நீக்ரோ இதை கேட்டு, எனக்கு ஒரு எஜமான் பரம தகப்பன் உண்டு என்று குதூகலமாக அவர் உற்சாகத்தோடு சென்று தனது குடும்ப வாழ்க்கையை நடத்தினாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வருட இறுதியிலும் நாம் ஆண்டவரை துதிப்பதற்காக அநேக நேரங்களை ஒதுக்கி வருகிறோம். எதை சொல்லி துதிப்பது? பாடலோ இசைக்கருவிகளோ நாம் துதிப்பது ஆகாது. நமது ஆராதனைக்கு உரிய நாயகர் ஒருவர்தான். நாம் தேவனுடைய சபையில் அவரை தொழுது கொள்ளும்போது தேவன் ஒருவர் மாத்திரமே மகிமைப்பட வேண்டும். நமது துதி ஆராதனைகள் எல்லாவற்றிலும் நமது பெயரோ நமது புகழோ நமது தாலந்தோ மகிமைப்படாமல் தேவன் எத்தனையாய் எனக்கு பாராட்டிய கிருபை பெரியது என்று தேவனை மகிமைப்படுத்துகிற ஆராதனையாய் நாம் ஆராதிப்போம். நாம் தேவன் நம்மை எப்படியாய் மன உருக்கத்தோடு பாதுகாத்தார், இரக்கத்தோடு நம்மை மீட்டு கொண்டாரே. நீடிய பொறுமை உள்ளவராய் நாம் எத்தனையோ பாவங்கள் செய்தாலும் அவருக்கு விரோதமான காரியங்கள் செய்தாலும் நம் மீது நீடிய பொறுமையும் மிகுந்த கிருபையும் சத்தியமுள்ள தேவனாய் நம்மை இந்த ஆண்டு முழுவதும் வழிநடத்தி சென்றாரே. நாம் நிர்மூலமாகாமல் இருப்பதற்கு அவரது கிருபை பெரியதாய் இருந்ததே என்று நினைத்து ஆராதனைக்கு உரியவர் அவர் ஒருவர் மாத்திரமே என்று அவரையே மகிமைப்படுத்துவோம். அவரது நாமத்தை என்றென்றைக்கும் மகிமைப்படுத்துவேன் என்று தாவீது சொன்னது போல நாமும் இந்த வருடத்தின் இறுதி நாட்களில் அவரை மகிமைப்படுத்துவோம். ஆராதனை நாயகர் அவர் ஒருவர் மாத்திரமே. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வருடம் முழுவதும் எங்களை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்தீர். உமது மகா தயவும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய பொறுமையுமாய் எங்கள் வாழ்க்கையில் நீர் எங்களை வழிநடத்தின தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நீர் ஒருவரே ஆராதனைக்கு உரியவர் என்பதை உணர்ந்து நாங்கள் உம்மை துதிக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.